Kalakkal cinema like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல G.V.Prakash and P.T. செல்வகுமாரோட கலப்பை மக்கள் இயக்கம் ரெண்டு பேரும் இணைஞ்சு gaja புயலுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ G.V.Prakash அப்படின்னால வந்துட்டு நிறைய சோஷியல் காஸ், சோஷியல் இஷ்யூக்கு முன் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அது மாதிரி gaja புயல்ல நிறைய நிவாரண பொருட்கள் கொடுத்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த கலப்பை மக்கள் இயக்கமோட இணைஞ்சும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் gaja புயல்னால டெல்டா மாவட்டங்கள், அதாவது புதுக்கோட்டை, நாகைப்பட்டினம், தஞ்சாவூர், வேதாரண்யம், திருவாரூர் போன்ற இந்த மாதிரி டெல்டா பகுதியெல்லாம் வந்து பயங்கரமா அழிஞ்சிருச்சு. ஸோ நிறைய பேர் நிவாரணப் பொருட்கள் அது இதுன்னு கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. என்னதான் நிவாரணப் பொருட்கள் அப்படின்னா நம்ம நிறைய கொடுத்தாலும் அவங்களோட வாழ்வாதாரம் உயர்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கலப்பை மக்கள் இயக்கம் யோசிச்சு ஒரு சூப்பரான வேலை பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கேக்குறீங்க. எஸ், 5 மாவட்டங்கள்ல இருந்து 500க்கும் அதிகமான மக்களுக்கு பசுமாட்டு கன்றுகள் வழங்கியிருக்காங்க. ஸோ யார் கூட சேர்ந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடகர் அண்ட் நடிகரான G.V.Prakash தான் வந்து வழங்கியிருக்காரு. நிஜமாவே ரொம்ப பெரிய விஷயம்ங்க. ஸோ இதுல யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 ஸ்டார் செந்தில், திரைப்பட டிஸ்ட்ரிபியூட்டர் செல்வவேல், கிறிஸ்டபர் பாலாஜி, சமூக ஆர்வலர் VK Venkatesan, திரைப்பட தயாரிப்பாளர் ஆலிஸ், பட்டுக்கோட்டை அருண், தியேட்டர் உரிமையாளர் யோகராஜ், கலப்பை மக்கள் இயக்க மாநில செயலாளர் ராஜ்குமார், மாநில துணைத் தலைவர் நந்தகுமார், தயாரிப்பு நிர்வாகி இளையராஜா, இவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அண்ட் G.V.Prakash வந்து ஸ்பீச்ல என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹெல்ப்லாம் வந்து கண்டிப்பா ரொம்ப ரொம்ப அவங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். ஸோ கண்டிப்பா எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ், சோஷியல் ஆக்டிவிட்டிஸ், ஆக்டர்ஸ்லாம் பண்றீங்க. நம்ம என்னதான் நிவாரண பொருட்கள் பணமா கொடுத்தாலும் அவங்களோட வாழ்வாதாரத்தை இந்த மாதிரி ஹெல்ப் தான் வந்து உயர்த்தும். ஸோ நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்றேன், நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட் கிட்ட என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தென்னை மரங்கள், நிறைய மரங்கள் அழிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி மரங்கள் அழிஞ்சிருச்சு, இந்த மரங்களை மீட்டெடுக்கிறதுக்கு, அதாவது புதுசாக நட்டு வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ, என்ன ஸ்டெப்ஸ் பண்ண முடியுமோ உங்க சைட்ல இருந்து யோசிங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா, எளிமையா, நீட்டா சொல்லியிருக்காங்க. அண்ட் கண்டிப்பா இது யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம என்ன பண்ணாலும் இந்த மாதிரி அவங்க வாழ்வாதாரம் உயரத்துக்கு நம்ம ஏதாவது ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் போட்டால் தான் கண்டிப்பா அவங்களால பண்ண முடியும். ஸோ நம்ம மக்களுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் இந்த இடத்துல தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ நியூஸ் உங்களால் இவ்வளோ தூரம் ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் மக்களுக்கு போய் ரீச் ஆகும். ஸோ இப்போ வரைக்கும் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இது கேட்டுருக்கிற நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.